நல்லகாலம் பிறந்துருச்சு, நல்லகாலம் பிறந்துருச்சு, நாட்டுக்கு நல்லகாலம் பிறந்துருச்சு. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து நாட்டுக்கு நல்லகாலம் பிறந்துருச்சு. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா, ஏழைகள் வாழணும்னா மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டை ஆளணும்னு சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இன்னைக்கு கொள்ளையில்லா நல்லாட்சி நடக்குதுன்னா அதுக்கு மு க ஸ்டாலின் தான் காரணம்னு சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல திமுகவுக்கு இடைத்தேர்தலா நினைச்சு இந்த மக்கள் எல்லாம் நீங்க உதயசூரியன் சின்னத்துக்கு ஓட்டு போட சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. அன்னியூர் சிவாவுக்கு தான் இங்க வந்து ஓட்டு கேட்கிறார் அமைச்சர் மஸ்தான்னு சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. அமைச்சர் மஸ்தானுடைய ஆசி பெற்ற வேட்பாளர், அன்பை பெற்ற வேட்பாளர் தான் இந்த அன்னியூர் சிவான்னு சொல்லி ஜக்கம்மா சொல்றாமா, ஜக்கம்மா சொல்றா. இன்னைக்கு பெண்களுக்கெல்லாம் இலவச பேருந்து கொடுத்து மகளிர் உரிமை தொகை மாசம் ஆயிரம், வருஷம் பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தது மு க ஸ்டாலினுடைய ஆட்சியில தான் சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இல்லம் தேடி கல்வியை கொடுத்து, மக்களை தேடி மருத்துவம் கொடுத்து, காலை உணவு திட்டம் கொடுத்து, இன்னுயிர் காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டம்னு ஒவ்வொரு திட்டத்தையும் தாயுள்ளத்தோட செய்கிறாரே மு க ஸ்டாலின். அவருடைய ஆசி பெற்ற வேட்பாளர் அன்னியூர் சிவாவுக்கு ஏழைகளுடைய சின்னமான உதயசூரியன், உழைப்பவர்களுடைய சின்னமான உதயசூரியனுக்கு ஓட்டு போட சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இன்னைக்கு காலேஜ் போற பெண்களுக்கெல்லாம் மாசம் ஆயிரம் புதுமை பெண் திட்டம், காலேஜ் போற பசங்களுக்கெல்லாம் இன்னைக்கு மாசம் ஆயிரம் தமிழ் புதல்வன் திட்டம்னு ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து தாயுள்ளத்தோட செய்யறாரே மு க ஸ்டாலின். அவருடைய ஆசி பெற்ற வேட்பாளர் அன்னியூர் சிவாவுக்கு உதயசூரியன் சின்னத்துல ஓட்டு போட சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. நல்லகாலம் பிறந்துருச்சு, நல்லகாலம் பிறந்துருச்சு, நாட்டுக்கு நல்லகாலம் பிறந்துருச்சு.